நெல்லை மாநகராட்சி நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு பரகத் நகரில் வார்டு சபா கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் கலந்து கொண்டார். வார்டு கவுன்சிலர் அலிஷேக் மன்சூர் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதில் மேலப்பாளையம் மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, பகுதி சபா தலைவர் ராஜகோபாலன், பகுதி சபா செயலாளர் மாதவன், வருவாய் உதவியாளர் நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலம் திமுக மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், மாநகர பிரதிநிதி பீர் மஸ்தான், நாற்பத்தி ஒன்பதாவது பிரதிநிதி ஆலியப்பா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இதுல பின்னாடி வந்து இதான் உப்புக்கார அந்த குணாலி ஓடன்றது பின்னாடி தான் இருக்கு. இது ஒன்றை மட்டும் பார்த்துட்டு பின்னாடி உடனே ஒரு ஸ்டெப்ல பார்த்து ஒரு ஸ்டெப்ல பார்த்துக்கலாம். இந்த அந்த தாத்தா ஒரு பேச்சு சொல்றாப்புல, அதையும் கேட்டு.
பின்னாடி தான் அந்த மேன்ஹோல் பெருசாக போட்டு சிமெண்ட்டில் ஆமாம், ரேஷன் கடையும் அந்த அமைச்சர்
ரேஷன் கடை அது கொடுக்கறது இல்லை. அந்த இடத்துல அந்த கூட இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அவங்க எல்லாரும் ஒத்து வந்து தான் தராங்க. அதனால.